கடகராசி. கடகராசிக்கு நிறைய செலவு வரப்போகிறதுங்க. ஆனால் பயந்துராதீங்க. ஒவ்வொரு செலவும் மகிழ்ச்சியும் நன்மையும் மட்டுமே கொடுக்கும். சுப விரயம் சொல்லுவாங்கல்ல, வீட்டில் ஒரு கல்யாண நிச்சயமாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கே கூட ஒரு தெய்வீகமான விஷயங்கள், ஆன்மீக விஷயங்களுக்கு ரொம்ப நாளாக திட்டமிட்டிருந்த ஆசைப்பட்டுட்டு இருந்த விஷயங்களுக்கு செலவழிக்கக்கூடும். அல்லது உங்களுடைய அது ஒரு சந்தோஷமாக ஃப்ரெண்ட்ஸோட போய் ஒரு மால் போகிறது, ஒரு தியேட்டர் போகிறது, ஒரு ஜாலியாக பீச்சுக்கு போகிறது, அந்த மாதிரி விஷயங்களுக்கு செலவு பண்ணிட்டு நான் செலவு பண்ணிட்டேனேன்னு அழாதபடி வருவீங்க. ரொம்ப சந்தோஷமாக வருவீங்க. ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் கொடுக்க மாட்டீங்க. வேஸ்ட் ஆகாது, விரயமாகாது, திருட்டு போகாது, நல்ல செலவாக இருக்கும். தவிரவும் உங்களுக்கு ஒரு பெரிய அட்ராக்ஷன் ஒன்று வரும். உங்களை பார்த்தாலே எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி உங்களுடைய நடையுடை பாவனையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வரும். நல்ல அழகான உடைகள் அணிவீங்க. மேடையில் உங்களை நீங்கள் அழகாக ப்ரெசென்ட் பண்ணிப்பீங்க. ஒரு நாடகம் மாதிரி துறைகளில் இருந்தால் அதிலும் பெரிய பாராட்டு புகழ் கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து சிவன். சிவனை வணங்கணும். சிவனுக்கான எல்லா நீங்கள் ஓம் நம சிவாய சொன்னாலும் சரி, இல்லாட்டி லிங்காஷ்டகம் மாதிரியான ஸ்லோகங்கள் சொன்னாலும் சரி, சிவஸ்தலங்களுக்கு போக முடியும்னா இன்னுமே ரொம்ப நல்லது. திங்கட்கிழமையில பாலில் செய்த நல்ல ஒரு இனிப்பு மாதிரியே நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். இல்லை பாலே கூட கொண்டு போய் கோவில்லையும் கொடுக்கலாம். உங்களுக்கு உங்கள் வீட்டில் பணிபுரியறவங்களுக்கு ஏதேனும் ஒரு பால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலனே இருக்கும் இந்த வாரம். அதனால் கடகராசிக்கு இந்த வாரம் எல்லா வகையிலையும் ரொம்ப நல்ல முறையில் இருக்க போகிறதுங்க.